Ramadan உடைய காலை நேரங்களிலே பொய் பேசுகிறாயா? Ramadan உடைய காலை நேரங்களிலே புறம் பேசுகிறாயா? கீபா, நமீமா, ஒருவரை பற்றி இட்டு கட்டுகிறாயா? ஒருவரை பற்றி குறை பேசுகிறாயா? ஒருவருடைய உள்ளத்தை காயம்படும்படியாக நடந்து கொள்கிறாயா? நீ பசித்திருப்பதாலும் தாகித்திருப்பதாலும் அல்லாஹ்விற்கு இந்த நோன்பின் மூலமாக எந்த பலனும் இல்லை. மௌனமாக இரு, மௌனமாக இரு. இந்த Ramadan உக்கென்று ஒரு கண்ணியம் இருக்கிறது. Ramadan உக்குரிய நோன்பிற்கென்று கண்ணியம் இருக்கிறது. இந்த நோன்பு பொய் பேசுவதை ஏற்றுக்கொள்ளாது. இந்த நோன்பு புறம் பேசுவதை அங்கீகரிக்காது. இந்த நோன்பு பிறரை பற்றி பேசுவதை ஏற்றுக்கொள்ளாது. இந்த நோன்பு வீணான பேச்சுகளை அங்கீகரிக்காது. இந்த நோன்பு அசிங்கமான காட்சிகளை பார்ப்பதை, அசிங்கமான டிவிகளை பார்த்து கொண்டிருப்பதை, அதில் பொழுதுகளை போக்குவதை இந்த நோன்பு அங்கீகரிக்காது. அவர்களை இந்த நோன்பு பாழாக்கும், அவர்களும் பாழாகுவார்கள். அவர்கள் வைத்திருக்கக்கூடிய நோன்பும் பாழாகிவிடும். அதனால் நோன்பை பாதுகாருங்கள். ஒரு முஃமின் இந்த Ramadan உக்குரிய நோன்பிற்குரிய கண்ணியத்தை கொடுப்பான்.